அனைவருக்கும் வணக்கம். Welcome to Dharma Academy. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ஒன்பதாம் வகுப்புக்கு உண்டான கலை சொற்கள் பார்க்க போகிறோம். வீடியோவை முழுமையாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உருபன் மார்ஃபீம், ஒலியன் ஃபோனிம், ஒப்பிலக்கணம் கம்பேரட்டிவ் கிராமர், பேரகராதி லெக்சிகன், குமிழிக்கல் கானிக்கல் ஸ்டோன், நீர் மேலாண்மை வாட்டர் மேனேஜ்மெண்ட், பாசன தொழில்நுட்பம் இரிகேஷன் டெக்னாலஜி, வெப்ப மண்டலம் டிராபிக்கல் சோன், ஏவு ஊர்தி லான்ச் வெஹிக்கிள், பதிவிறக்கம் டவுன்லோடு, ஏவுகணை மிசைல், மின்னணு கருவிகள் எலக்ட்ரானிக் டிவைசஸ், கடல் மைல் நாட்டிக்கல் மைல், காணொளி கூட்டம் வீடியோ கான்ஃபரன்ஸ், பயணியர் பெயர் பதிவு பேசஞ்சர் நேம் ரெக்கார்டு PNR, சமூக சீர்திருத்தவாதி சோசியல் ரிஃபார்மர், களர் நிலம் சாலின் சாயில், தன்னார்வலர் வாலண்டியர், சொற்றொடர் சென்டென்ஸ், குடைவரை கோயில்கள் கேவ் டெம்பிள், கருவூலம் ட்ரெஷரி, மதிப்புறு முனைவர் ஹானரி டாக்டர், மெல்லிசை மெலடி, ஆவண குறும்படம் டாக்குமெண்ட் ஷார்ட் ஃபிலிம், புணர்ச்சி காம்பினேஷன், செவ்வியல் இலக்கணம் கிளாசிக்கல் லிட்ரேச்சர், கரும்பு சாறு சுகர்கேன் ஜூஸ், பண்டமாற்று முறை கமாடிட்டி எக்ஸ்சேஞ்ச், காய்கறி வடிச்சாறு வெஜிடபிள் சூப், இந்திய தேசிய இராணுவம் இந்தியன் நேஷனல் ஆர்மி, எழுத்துரு ஃபாண்ட், மெய்யியல் ஃபிலாசபி, அசை சிலபல், இயைபு தொடை ரைம், எழுத்து சீர்திருத்தம் ரிஃபார்மிங் the letters, மனிதம் ஹியூமன், கட்டிலா கவிதை ஃப்ரீவர்ஸ், ஆளுமை பர்சனாலிட்டி, உருவக அணி மெட்டாஃபோர், பண்பாட்டுக் கழகம் கல்ச்சுரல் அகாடமி, உவமையணி ஸ்மைல். ஸோ இதோட ஒன்பதாம் வகுப்பு முடியுது. ஸோ இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை போட்டுட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.